சார், இந்த விஎக்ஸ்ஐ மாடல் ஜென்னு நேற்று வீடியோ பண்ணியிருப்போம். தெளிவான வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி சின்ன ரீப்ளேஸ்மெண்ட் கூட இருக்காது. 1 லட்சம் கிலோமீட்டர் ரன் பண்ணியிருக்காங்க. விஎக்ஸ்ஐ மாடல் உங்களுக்கு டாப் மாடல் வண்டி சார். நேற்று காலையில் வீடியோ பண்ணியிருப்போம். நிறைய கஸ்டமர் கொஞ்சம் ஃபோட்டோஸ் தெளிவாக கேட்டிருந்தீங்க. பாருங்கள், காலையில் முதல் வீடியோவே பண்ணுற பாருங்கள் சார். விஎக்ஸ்ஐயில் 4 பவர் விண்டோஸ் வந்துடும் சார். ரஸ்ட் எதுவும் இருக்காது, தெளிவாக தான் இருக்கும் சார் வண்டி. பாருங்கள், டோர் கடியில் கூட ரஸ்ட் இருக்காது சார். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா வீடியோவில் எல்லாமே சொல்லிடுறோம். சோனி செட்டு இருக்கும். கம்பெனியில் வந்த சீட் கவரோடு இருக்கும் சார். நாலுமே பவர் விண்டோஸ் வந்துடும். பவர் ஸ்டேரிங் வந்துடும். விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டில் நாலு டயருமே பார்த்தீங்கன்னா 85% பட்டன் இருக்கும் சார். கே சீரிஸ் இன்ஜின் வருங்க இதில். கே சீரிஸ் இன்ஜின் தான் உங்களுக்கு லேட்டஸ்ட் இன்ஜின். K10க்கெல்லாம் வர இன்ஜின் வந்துடும். ஒரே ஓனர் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது சார். இந்த வண்டிக்கு 1 இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. நியூ ஷேப் வண்டி. 4-5 வருஷம் நீங்கள் கை வைக்காமல் யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். பெரிய வண்டிங்க சார் இது. ஒரு சின்ன மினி இனோவான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இனோவா ஷேப்பில் இருக்கும் வண்டி. விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. ஸ்பேசஸ் நல்லாயிருக்கும் வண்டி யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம். ஒரு தெளிவான வண்டி தான். இந்த வண்டி வேணுன்ற கீழே நம்பர் கொடுக்குற, கனெக்ட் பண்ணுங்கள். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், ஆற்காடு அபிகார் சார்.